இப்போ எடுத்துடலாம். Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சத்தான தேங்காய் பால் குணுக்கு அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை ஒரு கப்பில் அளந்துக்கலாம். அளந்து ஒரு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இது வந்து தோல் போகும். சுத்தம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நான் தோல் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம மிக்சிலேயே வந்து அரைச்சிக்கலாம். எனக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற ரெண்டு சிஸ்டர் நேமை நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவங்களுக்கு வந்து thank பண்ணுறேன். ஒன்று தீபா, இன்னொன்று வந்து மீரா பாலாஜின்னு. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப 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 நன்றி. நீங்கள் திரும்பவும் தொடர்ச்சியாக என்னோடய வீடியோவெலாம் வாட்ச் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு முழு தேங்காய், நல்ல திக்கான பால் வேணும். அதுக்கு வந்து நான் பெரிய சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை துருவி நான் வந்து தேங்காய் பால் எடுத்து காட்டுறேன். இப்போ இந்த தேங்காவை துருவிட்டு வந்துட்டேன். அது கூடயே நாலு ஏலக்காவை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மொதல் பால் திக்காக அது மட்டும்தான் எடுக்கணும். ரெண்டாவது பால்லாம் தேவையில்லை. வேணுன்ற தன தண்ணியை முதல்லயே சேர்த்து திக்கான பால் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், தேங்காய் பால் இவ்வளோ திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்க்கலாம். நான் வந்து சீனி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து சீனி பிடிக்காதுன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்க்க போகிறேன். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து பால் எடுத்தோம் இல்லையா, இப்போ அந்த தேங்காவை நம்ம வடிகட்டணும்ல. இது வந்து வேஸ்ட் இல்லை. இதை வந்து நீங்கள் செடிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செடிக்கு போடுங்க, நல்ல உரம். நல்ல ரோஜா செடிக்கெலாம் போட்டிங்கன்னா செமையாக பூக்கும். உளுந்தை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் மிக்சியில் தான் அரைச்சேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுங்க. சூடாகாமல் இருந்தால் மாவு நல்லாவே கிளம்பி வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா உப்பு எல்லா இடமும் படுறா போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எதுக்காக இந்த ரெசிபி செய்கிறேன்னா, உளுந்து வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேங்காய் பால் வந்து இப்போது உங்களுக்கு இந்த கிளைமேட் தெரிஞ்சிருக்கும். மழை வந்து நைட்லாம் பெய்யுது, காலையில் வெயில் அடிக்குது. ஆட்டோமேட்டிக்காக உடம்புல சளி மட்டும் இல்லை, வயிறு புண்ணாகிருக்கும், வாய் தொண்டை எல்லாமே புண்ணாகிருக்கும். அதுக்காக தான் தேங்காய் பாலில் இந்த ரெசிபி செய்கிறது. ரொம்ப ஹெல்தி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கையை வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு தொச்சிக்கிட்டு இப்போ நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் உப்பு மட்டும்தான். இதை சின்ன சின்ன உருண்டையாக இதில் போடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுங்க. இதுக்கு ஷேப்பெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பரட்டி விடுங்க.
நல்லா செவந்து வரும் இல்லையா, அப்போ வந்து எடுத்துடலாம். இதை வந்து ஈவனாக ரவுண்ட் ரவுண்டாக போடுறத விட இப்படி வந்து அன்ஈவனாக ஷேப் இல்லாமல் இங்கே பாருங்கள், எல்லாமே ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் போட்டுக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். இதை வந்து உடனே தேங்காய் பாலில் சேர்க்காம கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அந்த எண்ணெய்லாம் இங்கே தட்டிலேயே கொஞ்சம் வடியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சேர்த்துடலாம். அடுத்த ஷிஃப்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்படி வந்து கொஞ்சம் ஆற வச்சு போட்டிங்கன்னா பாலெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா உரியும். அதுக்காக கொஞ்சம் ஆற வச்சு நம்ம போடலாம். இப்போ இது எல்லாத்தையும் அதில் போட்டு ஊற வைக்கலாம். சூடாக இருக்கப்போ அப்படியே போட்டிங்கன்னா உடனே ஊறிடும். அப்படியே வந்து கரையிறதுக்கு அப்படியே நல்லா மலர்ந்து கையில் வராது. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து எங்கள் பக்கத்தில் தேங்காய் பால் பணியாரம்னு நாங்கள் இதை சொல்லுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். ஏற்கனவே தொடர்ச்சியாக பார்க்குறவங்க யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஹாய் சொல்லுங்கள். Bye friends.